மிதுன ராசி மிதுனம் லக்னத்தில் பிறந்த நண்பர்கள் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஒரு மிகப்பெரிய பொற்காலம் அப்படிங்கிறது ஆரம்பமாக போகுது. நல்ல நேரம், நல்ல காலகட்டம் எப்போது வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே மே பதினெட்டாம் தேதி நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அன்று முதல் தொடக்கம், அதாவது பதினெட்டு வருஷங்களுக்கு அப்புறம் ராகு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலையும் கேது பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலையும் வந்து அமரப்போகின்றார்கள். இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கிரகங்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் நிழல் கிரகங்கள், சாய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள். இந்த கிரகங்களுக்கு சொந்த வீடுகள் இல்லை. எந்த பாவகத்தில் வந்து இருக்கிறாங்களோ அந்த வீட்டையே தன் சொந்த வீடாக ஆக்கி அந்த பாவகத்துக்கு என்ன பலனை கொடுக்கணுமோ அந்த பலனை கட்டாயம் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரகங்களுக்கு உண்டு. எப்போவுமே பின்னோக்கி நபர் நகரக்கூடியவர்கள். இந்த ராகு கேதுக்கள் எப்போதுமே முன்னோக்கி நகராது, பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள். எல்லா கிரகங்களும் முன்னோக்கி நகரும். ஏழு கிரகங்களும் முன்னோக்கி நகரும். இந்த இரண்டு கிரகங்கள் மட்டும் பின்னோக்கியே நகரும். பொதுவாக ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருந்தால் தந்தைக்கு பிரச்சனையை ஏற்படுத்துவார், தந்தை மகன் உறவைக்கு வந்து பிரச்சனையை கொடுப்பார் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போ ஒன்பதில் ராகு இருந்தால் இந்த விஷயத்தை நெகட்டிவ் ஆக்கிரும். அதாவது அப்பாவுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை கொடுக்கும், அவரை சிரமப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி நிறைய விரயங்களையும் இந்த ராகு பகவான் ஒன்பதில் இருந்தால் கொடுத்துருப்பாரு. காசு பணம் கையில் தங்காது, எவ்வளவு வந்தாலும் போய்கிட்டே இருக்கும், அலைச்சல் திருச்சல் நிறைய இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இந்த ராகு பகவான் ஒன்பதில் இருந்தால் செய்வார். அதையும் தாண்டி நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வைப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. எப்படின்னு கேட்டால், நம்ம சொந்த ஊர்லேருந்து வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளுக்கு அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. இந்த பயணங்கள் அப்படிங்கிறது அடிக்கடி ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. அப்போ அந்த பயணத்தின் மூலமாக போகின்ற பொழுது அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம்னா சம்பாதிக்கிற காசு பஸ்ஸுக்கோ விமானத்துக்கோ ரயிலுக்கோ கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஏதோ ஒரு இதுக்கு செலவாகிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ பயணங்கள் இல்லாமல் இருந்தால் தானே செலவுகள் குறையும். இந்த காலகட்டத்தில் ஒன்பதில் ராகு இருந்தால் இந்த பிரச்சனையும் பண்ணுவார் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு. அதே சமயத்தில் இப்படியெல்லாம் சிரமங்கள் வருதே, என்னடா பண்ணுறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குதே, எந்த விதத்துலேயும் நம்ம வந்து பொருளாதாரத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலையே வருமே தவிர அதை வந்து சேவ் பண்ணி வைக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற பொழுதுதான் கட்டாயம் கோயில் குளத்துக்கு போக மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். சாதாரணமாகவே மிதுனராசி நண்பர்கள் சிவபெருமானை மனசார வணங்கி வழிபடக்கூடிய நண்பர்கள். அதனால் சிவ பக்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இந்த மிதுனராசி நண்பர்கள். அப்போது இந்த காலகட்டத்தில் இஷ்ட தெய்வங்களை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் குலதெய்வ கோயில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரக்கூடிய அமைப்பு நீங்கள் வச்சுக்கிறணும் அப்படிங்கிறதான். இந்த ஒன்பதில் ராகு இருந்தால் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து போகாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. இந்த வெள்ளி செவ்வாய் கிழமைகளிலெல்லாம் கட்டாயம் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது. சார், நான் ஒரு ஒரு ஊரில் இருக்கிறேன், என்னுடைய குலதெய்வம் கோயில் வந்து ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது, நான் எப்படி சார் வெள்ளி செவ்வாய்க்கு போயிட்டு வர முடியும்? அதாவது இறைவன் தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பார் அப்படின்னு சொல்கிற போது ஏன் அதே தெய்வத்தை வந்து குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம கூடவே இருக்கக்கூடியது தானே ஐயா? அப்போ நம்ம வீட்டில் அதை நினச்சி வழிபாடு மேற்கொள்ளலாம் இல்லையா? பூஜை புனஸ்காரங்கள் செய்யலாம் இல்லையா? நிச்சயமா அந்த தெய்வத்தை நினச்சி வீட்டில் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஒன்பதில் ராகு பகவான் இருந்தால் அப்பா வந்து பிள்ளைகளுக்கு நிறைய செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார். நம்மளும் நிறைய செலவுகளை செய்யக்கூடிய கட்டாயத்தில் இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. அப்போ பண விரயத்தை அதிகமாக காட்டும், சிரமங்களை அதிகமாக கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. இந்த நேரத்தில் வந்து ஒரு அரசு அரசு சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி செல்கின்ற பொழுது அப்போ போன காரியம் நடக்குமா நடக்காதா, தாமதப்படுமே. இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது அந்த அரசு தொடர்புகளை எல்லாம் சொல்லக்கூடிய இடம்தான். வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது வேலைகளுக்காக இவங்கெல்லாம் அந்த ஒரு அதிகாரியை பார்க்கணும், ஒரு அரசியல்வாதியை பார்க்கணும் இப்படின்னு போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். அதன் மூலம் என்னென்னா போன உடனே அந்த காரியம் சக்ஸஸ் ஆகாது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இழுபறியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஒன்பதில் ராகு இருக்கின்ற பொழுது. இதனாலேயே நம்ம என்ன செய்வோம், பலவித கஷ்டங்களை வந்து பட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ மீண்டும் மீண்டும் கஷ்டமா, இது எந்த வழியிலையா சரியாகும் அப்படிங்கிற ஒரு மன கஷ்டத்துக்கு நம்ம வந்துடுவோம். இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த பிரச்சனைகளை போயிட்டு இருக்குது, சொத்துல வில்லங்கமாக இருக்குது, பத்திரத்தில் வந்து சரியான ஒரு பதிவு பண்ண முடியலை, எடுக்க முடியல, லேண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், எந்த ஒரு தீர்வும் கிடைக்க மாட்டேங்குது, பூர்வீக சொத்துக்களில் கேஸ் போட்டு ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது, தீர்வே கிடைக்க மாட்டேங்குது, அண்ணன் தம்பிகளுக்குள்ள உறவுகளுக்கு பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது, அதுவும் என்னால் சரி பண்ண முடியலை, இந்த மாதிரி ஒரு இதில் இருப்பீங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். அப்போ ஒன்பதில் ராகு இருக்கிறது இந்த மாதிரி பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறது இருந்தாலும் இங்கே உங்கள் ராசிக்கு ராசி லக்னத்திலேயே குரு பகவான் வேறு வந்து இருப்பார். அவருடைய பார்வையில் தான் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போது நமக்கு சிறப்பான பலன் தானே ஐயா. இதெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு. அப்போது தந்தைக்கு தோஷம் கண்டங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. குருவனுடைய பார்வையில் இருக்கிற எந்த கிரகமும் சுபத்துவம் தான் பெறும். அப்போ யாரு கூட சேர்றோமோ, யாரு கூட பழகிறோமோ, யாரு கூட உறவு வச்சுக்கிறோமோ அவங்கள பொறுத்து தான் நமக்கு வாழ்க்கையில் நல்லது கெட்டது நடக்கும். அப்போது சேர்கின்ற இடம், பழகுகின்ற நபர்கள் நல்லவர்களாக இருந்துட்டாங்கன்னா அவங்க பார்வையில் அவங்க கஸ்டடியில் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு, இந்த விரயங்களுக்கெல்லாம் தீர்வு, பயணங்கள் அலைச்சல் அப்படிங்கிறது, ஒரு முக்கியமான விஷயங்களை போய் சக்ஸஸ் பண்ண முடியாத அமைப்பு அப்படிங்கிறது எல்லாம் மாறணும் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு நல்ல கிரகத்தினுடைய தொடர்பு இருக்கணும், பார்வை இருக்கணும் இல்லையா? அப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய மிதுன ராசி மிதுன லக்னத்திலிருந்து அவருடைய பார்க்கக்கூடிய ஒன்பதாம் பார்வை ராகு பகவானை தானே பார்க்குறாரு. அப்படிங்கிற பொழுது இந்த இடத்துல எல்லாம் சிறப்பு, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ ஒரு வருஷத்துக்கு ராகு பகவான் குருவினுடைய பார்வையில் தான் இருப்பார். ஒரு ஆறு மாத காலம் மட்டும் அவருடைய பார்வையிலிருந்து மா விலகி இருப்பார். ஏன்னா அப்போ ராசி லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு வருஷம் கழித்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ குரு பார்வை அந்த இடத்துல இருக்காது. அப்போ ஒரு ஆறு மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறலாம். புரியுதுங்களா? அப்போ இதுதான் ஒன்பதில் வரக்கூடிய ராகு பகவான் செய்யக்கூடிய வேலைகள். அதே சமயத்தில் மூன்றாம் இடத்தில் கேது இருந்தால் என்ன நடக்கும் ஐயா? மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய முயற்சியை பற்றி சொல்லக்கூடியது, தன்னம்பிக்கை தைரியை பற்றி தைரியத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறது, சப்போர்ட்டிங்கை பற்றி சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய இடம். பிரச்சனைகளே இருக்குது, இந்த மூணாம் இடத்தின் வழியாக பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த உறவுகள் அப்படிங்கிறது, சகோதரர்கள் அப்படிங்கிற விஷயத்திலெல்லாம் தீர்வுகள் அப்படிங்கிறது நமக்கு இருக்கணும். ஒரு சுமூகமான முடிவு ஏற்படணும், ஒரு இணக்கமான சூழ்நிலை வரணும். அப்படி என்றால் இந்த இடத்த மூணுல கோச்சாரத்தில் கேது பகவான் வந்தால் என்னையா செய்வார்? கண்டிப்பாக ஒரு உதவி உபகாரங்கள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கும். இது வரைக்கும் உங்ககிட்ட வாங்கிட்டு உங்களை வந்து தவிக்க விட்டு போனவங்க தேடி வந்து ஒரு உதவி செய்யக்கூடிய அமைப்பு. சார் ரொம்ப நல்லவங்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டோமே, அவங்கக்கிட்ட வாங்கின காசு ரொம்ப நாளாக கொடுக்காம இருக்கிறோமே, அதை கொண்டு போய் கொடுத்துருவோம், பாவம் இல்லையா, நமக்காக தானே எல்லாமே பட்டாங்க, எல்லா சிரமங்களையும் நம்மக்காக செஞ்சாங்களே, ஏற்றுக்கிட்டு செஞ்சாங்களே, நல்ல விஷயங்கள் பண்ணாங்களே, அவங்களுடைய பணம் பொருளை நம்ம வாங்கிட்டு ஏமாற்றலாமா அப்படின்னு சொல்லி உள் மனசு வந்து அவங்களுக்கு அரிச்சு, ஆப்போசிட் உங்களுக்கு அரிச்சு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தேடி வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. வழியை சில பேர் வந்து உதவி செய்யட்டுமான்னு கேட்டு கூட செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த மூணில் கேது இருந்தால் நடக்கும். ரொம்ப நல்ல விஷயம். அதனால் வந்து இது வரைக்கும் நம்ம யார் கூடயும் சேர்ந்து பயணிக்க முடியலை, அப்படி சேர்ந்து பயணிக்கிற பொழுது அது வந்து ஒரு விரிசல் தான் ஏற்படுது. இந்த காலகட்டத்தில் ஒரு சப்போர்ட்டிங் அப்படிங்கிறது கிடைக்குமா அப்படின்னு சொன்னால், எதையாவது ஒரு நண்பர்களுடைய சகோதரருடைய சேர்ந்து ஒரு காரியத்துக்காக முயற்சி பண்ணுகின்ற பொழுதோ, அது தொழில் வேலைவாய்ப்பு முறைகளாக எதுக்காக இருந்தாலும் அந்த கூட்டு முயற்சிகள் அப்படிங்கிறது கட்டாயம் வெற்றி தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். இப்போ இந்த மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உடன் பிறந்த இளைய சகோதரர்களால் மிகப்பெரிய நன்மைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புரியுதுங்களா? இந்த மூன்றாம் இடம் தகவல் தொழில்நுட்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லக்கூடியது, செய்திகள் அப்படிங்கிறது, இந்த மாதிரி அஞ்சலகத்துறை, செய்தி மக்கள் தொடர்பு துறை அப்படிங்கிறது, மீடியாக்கள், பத்திரிகைகள் அப்படிங்கிறது, மற்றபடி வந்து ஐடி டிபார்ட்மெண்ட் பற்றி சொல்லக்கூடியது, பத்திர பதிவுகளை பற்றி சொல்லக்கூடியது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உண்டு. அப்போது இதெல்லாம் என்னையா நடக்கும் இந்த இடத்துல கேது இருந்தால்? ஒருவேளை இந்த விஷயங்களில் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக நம்பலாம். புரியுதுங்களா? கண்டிப்பாக தீர்க்கப்படும். அப்போது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, வில்லங்கங்கள் இருக்குது சொத்து பத்தில், அந்த வில்லங்கங்கள் எனக்கு எப்பயாவது தீருமா அப்படின்னு கேட்டால் இந்த ஒன்றரை வருஷத்துக்குள்ளே கட்டாயம் அதுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். எப்பேற்பட்ட வழக்குகளிலிருந்தும் மீண்டு வெளியில் வந்துடுவீங்க. சில வழக்குகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக முடியும். ரொம்ப வருஷங்களாக வந்து எனக்கு இந்த சொத்தில் ஒரு வில்லங்கத்தில் வந்து அண்ணன் தம்பி பிரச்சனைக்குள்ளே வந்து அந்த சொத்து வந்து கோர்ட்டு கேஸில் போயிட்டுருக்குதுங்க, எப்பயாவது எப்போ வந்து அது ஒரு முடிவுக்கு வரும், ஒரு நல்ல தீர்ப்பு எப்படி கிடைக்கும், நாங்கள் அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் நினைக்கிறோம், சொத்தை பாகப்பிரிவினை போடக்கூடாதுன்னு கூட நினச்சி தான் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அது வந்து அந்த கேஸ் வாபஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. அந்த கேஸ் அப்படிங்கிறது வாபஸ் ஆகக்கூடிய அமைப்பு அப்படியே மீறியே இருந்தாலும் அது உங்கள் பக்கமே சாதகமான ஒரு தீர்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பிலெல்லாம் இருக்கும். அப்போ அதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு அப்படிங்கிறத தாராளமாக நீங்கள் நம்பலாம். இந்த மூன்றாம் இடம் அதை செய்யும். இந்த மூன்றாம் இடத்தின் வழியாக செய்யக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறது சிறு சிறு இடமாற்றமாகி போய் ஒரு வியாபாரத்தை செய்யக்கூடிய அமைப்புங்க. இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு முகாம் போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், தாராளமாக நல்லா இருக்கும்னு அர்த்தம். அதான் சொல்லியாச்சே, மூன்றாம் இடம் வந்து சிறு தூர பயணங்களை பற்றி சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்தில் கேது பகவான் இருந்தால் அந்த பயணங்கள் மூலயமாக ஆதாயத்தை கொடுப்பார். அப்போ ஒன்பதில் ராகு இருந்து குருவினுடைய பார்வை இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக பிரச்சனை தான். அங்கே குரு பார்வை இருக்குது. அப்போ ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் வலுப்பெறுது. அப்போ சகல பாக்கியங்களும் அனுபவிக்கிறதுக்காகத்தான் நாம் இருக்கிறோம். பல பிரச்சனைகளை தீரும் ஐயா, பல பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு. அப்போ பொருளாதாரத்தில் ஏற்றம், முன்னேற்றம், லாபங்கள் அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். அப்போ கடன் சம்பந்தப்பட்ட விவகாரங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளாதாரம் மேலே இருந்தால் தானே, வந்தால் தானே நம்ம அதிலிருந்து மீண்டு வெளியே வர முடியும். அந்த பொருளாதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம் தானே. பாக்கியங்கள், செல்வங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால் வந்து குருவனுடைய பார்வையில் இருக்கின்ற ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற சிறப்பு பெறுகின்ற பொழுது இந்த மூணாம் இடத்துல இருக்கிற உங்களோட முயற்சி வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான். அப்போ தைரியமாக தன்னம்பிக்கையாக இருக்கலாமா? இது வரைக்கும் நான் எதுலேயுமே மீண்டு வெளியில் வர முடியல, ஒரு சிக்கலாகவே போயிட்டு இருந்துச்சு. இதுக்கெல்லாம் வந்து ஒரு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. எப்படா வந்து எனக்கு பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பில் வழிமுறைகள் கிடைக்கும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த வழிமுறைகள் அப்படிங்கிறது இப்போ தான் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம். மிதுனராசி நண்பர்கள், மிதுன லக்னத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மூணில் கேது இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பண வரவு ரொம்ப திருப்தியாக இருக்கும். எதுலேயும் காசு பார்த்துடலாம், எல்லா தொழிலையும் காசு பார்த்துடலாம். அப்போது லாப நோக்கோடையே செயல்படுவோம். அதாவது அஞ்சை போட்டால் பத்தாக்குறது, பத்தை போட்டால் இருபதாக்கணும் அப்படிங்கிற எண்ணம், வைராக்கியம் தான் அதிகமாக வரும். அதுலேயே உங்கள் மனசு போயிட்டே இருக்கும்.
அப்போ அதில் தான் நம்ம ஜெயிக்கணும். அப்போ வருமானத்தை பெருக்கணும். எந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கணும்னு நினைக்கிறோமோ கட்டாயம் அந்த இலக்கை நோக்கி பயணித்து அதில் ஜெயிக்காமல் திரும்ப மாட்டோம் அப்படிங்கிறதான். அப்போ வெற்றி கனியை பறிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மூணில் கேது இருந்தால் செய்யும். தண்டனைகள் இல்லாமல் செய்யும். இந்த பிரச்சனையே தீர்க்கும் அப்படின்னா வேற என்ன இருக்குது? அப்போ எல்லா பிரச்சனையும் தீரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதற்கு தகுந்த மாதிரியே பத்தில் சனி பகவான் வேற வந்து அமர்றாரா, நல்ல பதவி ப்ரொமோஷனை கொடுப்பாரா? எல்லா பேர்த்துக்கும் அரசியல்லேருந்து அடித்தள தொண்டர்கள் வரைக்கும் நல்லதொரு ஆதாயத்தை கொடுப்பதற்காக இங்கே சனி பகவான் இல்லையா, அவர் நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அப்போ நல்லதொரு தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு அவரை ஏற்படுத்தி கொடுக்கின்ற பொழுது அப்போ அதிலெல்லாம் பணம் வரும் வரும் இல்லையா? அப்போ மிதுனராசி நண்பர்களுக்கு பிரச்சனைகள் தீரும் இல்லையா? நிச்சயமாக தீரும். அதனால் வந்து நமக்கு ஒரு நல்ல நேரம் இந்த ராகு பகவான் கேது பகவான் கொடுக்க போகிறாங்க. சப்போர்ட்டிங்காக வந்து சனி பகவானும் கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி லக்னத்தில் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அவர் கூடிய பார்க்கக்கூடிய பார்வைகள் அப்படிங்கிற இடமெல்லாம் நமக்கு பலனை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். புரியுதுங்களா? அப்போ நமக்கு கஷ்ட காலங்கள் குறையுது. பதினெட்டு வருஷம் பிடிச்சிருக்குது. இந்த பதினெட்டு வருஷ காலங்கள் கஷ்டம்தான். எப்படியோ கொஞ்சம் மீண்டு வெளியில் வரப்போகிறோம். அந்த அளவுக்கு மிதுனராசி நண்பருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி போகக்கூடிய நேரம். அந்த நேரத்தை தக்க வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் நல்ல செய்திகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் ஐயா. சுபகாரியங்கள் அப்படிங்கிறது கட்டாயம் நடக்கும். சுபகாரியங்கள் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது சுபத்துவம் பெறுகின்ற ஒரே காரணத்தினால நிச்சயமாக. அப்போ அஞ்சு மனசு இந்த அஞ்சாம் இடத்துல குரு பார்வை விழுகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பல விஷயங்களில் வந்து நீங்கள் மீண்டு வெளியில் வர போகிறீங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கான ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது இருக்குது. இதை வாங்கி அனுபவிக்கக்கூடிய யோகியதை பாக்கியதையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சுயஜாதங்களில் ஒரு நல்ல தசை தசாபுத்திகள் போய் கொண்டு வந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதையும் லைட்டாக ஒரு செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து இந்த ராகு கேதுக்கள் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் மிதுனராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல நேர காலங்களை அமைத்து கொடுத்து உங்களை வந்து வாழ்வியல் முன்னேற்றத்துக்கு அழைத்து செல்லும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.